பொதுவாகவே வாழ்க்கை பிறந்த நாளிலிருந்து இறக்கும் நாள் வரை நாம் கழிக்கின்ற வருடங்களே வாழ்க்கை. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு என்பார்கள். ஏனென்றால் வாழ்க்கை நிலையற்றது. அந்த நிலையற்ற வாழ்க்கையைத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக ஒரு பாடல் இருக்கிறது. கண்ணதாசன் எழுதிய பாடல்தான். அதை நான் என்னுடைய சொந்த குரலிலே பாடுகிறேன். தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாடி நின்றால் ஓடுவதில்லை, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இதுதான் அந்த பாடல். எதுவுமே நிலையற்ற வாழ்க்கை. எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், எல்லாம் வேண்டும். கடைசியில் நிம்மதியை இழந்துவிட்டு அவர்கள் மறைந்து விடுவார்கள். அதற்காகத்தான் நிலையாமையை பற்றிய பாடல்தான் இது. எனவே நண்பர்களே, இந்த வாழ்க்கை நிலையற்றது. அதற்கு இந்த வாழ்க்கையை இன்பமாக, அமைதியாக, மகிழ்வுடன் வாழ வேண்டும். அது நம் கையில் தான் இருக்கிறது. அதுக்கு நமக்கு நல்ல புரிதல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சுலபமாக இருக்கும், இன்பமாக இருக்கும். நாம் அமைத்து கொள்கின்ற வாழ்க்கைதான் சொர்க்கம்.
அதுவே துன்பமாக மாறிவிட்டால் நரகம். அது எல்லாம் நம் கையில் தான் இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அது சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் உங்கள் எண்ணப்படி. எண்ணம்தான் உங்களை நடத்தி செல்கிறது. எனவே கவனமாக இருங்கள். உங்கள் எண்ணங்களை நீங்கள் தடை போடுங்கள். எதற்கு? இந்த ஆசைகளை ஆசைகளை நீங்கள் தடை போடுங்கள். துன்பத்திலிருந்து விலகி இன்ப வாழ்க்கைக்கு நகர்ந்து செல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.